மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நீச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறார். காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் பல மடங்கு லாபம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் இதுவரை இல்லாத அளவிற்கு பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதற்கு மிக முக்கிய காரணம், புதன் மட்டும் லாபஸ்தானத்தில் வலம் வரவில்லை. புதனை தொடர்ந்து செவ்வாய் அங்கு உச்சபலம் பெறுகிறார். சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகளும் வலம் வரப்போகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை இந்த கிரகநிலைகள் அனைத்தும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் 18ஆம் தேதி அன்று சந்திரனும் அங்கு இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் என 5 கிரகநிலைகள் இணைந்து தங்களது சப்தம பார்வையை 5ஆம் இடத்தில் பார்ப்பதால் உறுதியாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீடு வாங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் இந்த தருணத்தில் விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் துவங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. குறுக்கீடுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சூழலில் அவை விலகும். வங்கியில் கடனுக்காக, வீட்டு கடனுக்காகவோ அல்லது தொழில் கடனுக்காகவோ விண்ணப்பித்திருந்து காத்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உடனடியாக அவை வந்து சேரும் தருணமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான மாற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த தருணத்தில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய சிந்தனைகள் அனைத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்து வெற்றி பெறும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மீனராசிக்காரர்களுக்கு.